நீங்கள் ஒரு ஷாருக் கான் ஃபேனா, சல்மான் கான் ஃபேனா? எஸ், இன்னைக்கு பாலிவுட்டை பற்றி தான் பேச போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்டு BOLLYWOOD DAY அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா? செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் வேர்ல்டு ஃபுல்லாக வேர்ல்டு BOLLYWOOD டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கனெக்டிவிட்டி தாங்க. நம்மளுடைய பாலிவுட் சினிமா வந்து இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கு. ஸோ நம்ம ஹிந்தி ஃபிலிம்ஸை வந்து தமிழில் நிறையா டப்பிங் பண்ணுறாங்க, அதர் லாங்குவேஜஸில் நிறையா டப்பிங் பண்ணுறாங்க. அன்னைக்கு வந்து தர்மேந்திரா, ராஜ்குமார் காலத்துல இருந்து, அமிதாப் பச்சன் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து எல்லா ஹிந்தி மூவிஸை வந்து வேர்ல்டு வைடு பார்க்குறாங்க. நைன்டீன் தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூவி ஹரிச்சந்திரா மூவி ஹிந்தியில் வந்து பாலிவுட்ல வந்து ஒரு கலக்கு கலக்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா மூவிஸ் வந்தது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்தது, சைகை மொழியில் வந்தது. அதுக்கப்புறமா வந்து கலர் மூவிஸ் வந்தது, த்ரீ டியில் வந்தது, அனிமேஷன் மூவிஸ் வந்தது. இன்னைக்கு வந்து பரிணாம வளர்ச்சியாக இருக்குது. இன்னைக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். சினிமான்றது எல்லாருடைய வீட்லேயும் வந்துருச்சு. நெட்ஃப்ளிக்ஸ், அமேசானில் கூட இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து டிஜிட்டலாக பார்த்துட்டு இருக்காங்க, டிடிஹெச்ல பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த BOLLYWOOD டேன்றது செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நம்மளுடைய ஹிந்தி மூவிஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அசால்ட்டா தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே மூவிஸ் கலெக்ஷன்ஸ் எடுக்குதுங்க. நம்மளுடைய ஷாருக் கான் மூவிஸ் இந்த ரீசெண்டாக வந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலெக்ஷன்ஸ். ஸோ வேர்ல்டு வைடு நம்மளுடைய பாலிவுட் மூவிஸ்க்கு வந்து நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம கோலிவுட் தமிழ் மூவிஸ்க்கும் வந்து வேர்ல்டு வைடு நம்மளும் வந்து அடுத்த லெவலில் போயிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நம்மளுடைய தமிழ் மூவிஸும் வந்து ஒன் ஆஃப் the டாப்பாக இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வேர்ல்டு BOLLYWOOD டேல பார்த்தீங்கன்னா நிறையா டான்ஸ் ஒர்க் ஷாப்ஸ் நடக்குது, ஃபில்ம் ஃபோட்டோகிராஃபி ஷோஸ் நடக்குது, ஃபேஷன் ஷோஸ் நடக்குது. சினிமாவை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஷோஸ் வந்து வேர்ல்டு வைடு நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டு இருக்கு. நம்மளுடைய இந்தியன்ஸ் வேர்ல்டு வைடு நிறைய கண்ட்ரீஸ்ல இருக்காங்க. இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்லையுமே வந்து ஹிந்தி மூவிஸ் ரன் ஆயிட்டு இருக்கு. நம்மளுடைய ஆஸ்காருக்கு வந்து நிறைய ஹிந்தி மூவிஸ் தான் வந்து நிறைய வந்து நம்ம வந்து நாமினேட் வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நான் நியூவாக ஷார்ட்ஸாக தினமும் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு புதுமையாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க.